Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்துக்கு உண்டான தீபாவளி ஆஃபரை நமது சேனல் வழியாக நம்ம வந்து ஆஃபரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ ரொம்ப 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 குறைஞ்ச விலையில் நீங்கள் ஒரு Sun Direct H D set top box நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தாங்க. ஸோ வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா டுவெல் மந்த்துக்கு உண்டான ஹெச்டி பேக்கேஜ் நம்ம வந்து போட்டு கொடுத்துருவோங்க இந்த பாக்ஸில். இந்த பாக்ஸுடைய விலை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அதிகமாகலாம் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி டைரெக்டாக கேளுங்க, நான் உங்களுக்கு ரேட்டை சொல்கிறேன். இந்த பாக்ஸுடைய விலையை வீடியோவோட சென்டரில் நான் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்ஸ் அன்பாக்சிங் நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஸோ பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ண உடனே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த யூசர் மேனுவலில் இந்த பாக்ஸ் எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி ஏ டு ஜெட் தகவலையும் ஸோ அந்த யூசர் மேனுவலில் அவங்க வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தமிழில் அவங்க வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் நீங்கள் வந்து படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த பாக்ஸ் எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இன்னும் நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் வாட்ஸ்அப் குடும்பத்தில் இணையலை அப்படின்னா உடனடியாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓப்பன் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து இணைஞ்சிக்காங்க. ஸோ நான் யூடியூப்பில் போடுற ஆஃபரை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிக அளவில் நான் வந்து ஆஃபரை போடுவேன். பாக்ஸை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஸோ பாக்ஸில் என்னென்ன அக்சசரிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஹெச்டி சேனல்ஸ் பார்க்குறதுக்கு, அதாவது நீங்கள் எல்இடி டிவி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வந்து இந்த ஹெச்டி சேனல்ஸ் எல்லாம் இந்த கேபிள் வழியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. லாங் டைமாக ஒர்க் ஆகிற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரியை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய Sun Direct HD ரிமோட்டுக்கு நீங்கள் வந்து பவர் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக ரெண்டு டுவெல் ஏ பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய அவுட்புட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய கேபிள் லென்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சில வீட்டில் டிவிக்கு பக்கத்தில் சுவிட்ச் பாக்ஸ் இருக்காதுங்க. ஸோ அதாவது வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஸோ அதனால் இதோடைய குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அதோடைய கேபிள் லென்த்தையும் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்க. நீங்கள் இந்த ஆஃபரில் தீபாவளி ஆஃபரில் நீங்கள் Sun Direct HD பதினெட்டு ஹெச்டி சேனல்களோட நீங்கள் வந்து பாக்ஸ் வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், six three seven nine one seven three six four five. இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரே நாளில் நான் வந்து டெலிவரி கொடுத்துருவேங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சன் டைரக்டுடைய H D set top box H D remote தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து அவங்களுடைய டிசைனை வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைய ரிமோட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே கொஞ்சம் லைட்டாக வீங்கின மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஃப்ளாட்டாகவே மொத்தமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டுவெல் ஏ பேட்டரி போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிமோட் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க.
ஸோ இந்த ரிமோட்டோடைய வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கையில் இருக்கிற மாதிரியே தெரியாது, காற்று மாதிரி இருக்குது ரிமோட்டு. இந்த ரிமோட்டுடைய பட்டன் டைப்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டோட டைப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஆர் சென்சார் ரிமோட்டு தாங்க. இந்த டுவெல் மந்த் ஹெச்டி பேக்கேஜில் நீங்கள் Sun Direct H D set top box நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும் நீங்கள் வந்து கொடுத்து இந்த பாக்ஸை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. ஸோ இது குறிப்பிட்ட கால ஆஃபர் மட்டும்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற நண்பர்கள் உடனடியாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் செய்து கொள்ளவும். இப்போது ட்ரெண்டிங்கில் போகிற பாக்ஸ் இந்த பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸோடைய அவுட்லுக் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு மாதிரி ஒரு டிசைனில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப்பில் அவங்க வந்து அந்த டிசைனை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற பாக்ஸ் தாங்க இந்த பாக்ஸு. ஸோ இப்போ நியூ சாஃப்ட்வேரில் லான்ச் ஆன பாக்ஸ் தாங்க. ஃப்ரண்ட் லுக் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு டிசைன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆனால் அதில் வந்து டிஸ்பிளே கிடையாது. ஒரே ஒரு எல்இடி பல்ப் மட்டும் தான் பிளிங்க் ஆகும். ஒரே ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போட்டு ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா Sun Directuடைய லோகோவை அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழேயே கஸ்டமர் கேருடைய மொபைல் நம்பரும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. Sun Directலேயே லான்ச் ஆன தரமான பாக்ஸ் அப்படின்னா இந்த மாடல் பாக்ஸ் தாங்க. இந்த மாடல் பாக்ஸ் நீங்கள் வந்து இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பழைய மாடல் பாக்ஸை தூக்கி போட்டுட்டு இந்த புதிய மாடல் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் already Airtel, Tata Play, Dish T V, Videocon கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கொடையை ஃபுல்லாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு சிக்னல் மட்டும் Sun Directuடைய சிக்னலுக்கு மட்டும் நீங்கள் வந்து மாற்றிட்டு கீழே இந்த பாக்ஸ் வச்சுக்கலாங்க. நீங்கள் ஆல்ரெடி Sun Directuடைய கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு சிக்னலும் சேஞ்சஸ் பண்ண தேவையில்லைங்க. அந்த பழைய மாடல் பாக்ஸு நீங்கள் எடுத்துகிட்டு இந்த புதிய மாடல் பாக்ஸ் நீங்கள் போட்டு உடனுக்குடனே நீங்கள் வந்து டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாங்க. பாக்ஸுடைய பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்இடி டிவிகளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் அவங்க வந்து இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருவாங்க. அந்த ஆப்ஷனும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பழைய கலைஞர் டிவி அல்லது சிஆர்டி டிவி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அந்த ஏவி அவுட் வழியாக நீங்கள் வந்து டிவி சேனல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட்டில் உங்களுக்கு வந்து ஒரு பவர் அடாப்டர் சொருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஒன் ஆம்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Sun Directuடைய ஹெச்டி நியூ மாடல் பாக்ஸில் நீங்கள் வந்து டுவெல் மந்த் ஹெச்டி பேக்கேஜ் போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து இந்த பாக்ஸை பை பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சேனல் லிஸ்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க மொபைல் நம்பர் தாங்க வாட்ஸ்அப் நம்பர். டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு சேனல் லிஸ்ட் அனுப்பி வைக்கிறேன்.